வணக்கம் சார், AdhiTractor Tindivanam Mailam Road. Location பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து லெஃப்ட் சைட்லேயே ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பழைய டிராக்டர், புது டிராக்டர் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இம்ப்ளிமெண்ட் இருக்குது, என்னென்ன வேணுமோ எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்க, ஒன்ஸ் விசிட் வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டிராக்டர், பழைய வண்டி, புது வண்டி எல்லாமே எடுத்துகிட்டு போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாண்டியரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. இது வண்டி நல்லாயிருக்கும். எட்நூற்றி ஐம்பது ஹவர் ஓடி இருக்குது. வண்டி சூப்பராக இருக்கும். நாங்கள் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நைன் லேக்ஸ் கோட் பண்ணுறோம். வாங்க பேசிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. அர்ஜுன் நோவோ எம்எஸ் கேட்டகரியில் வருங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஐம்பது பண்ணலாங்க. இது ஸ்வராஜ் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலு. ஒரு ரெண்டு இருபத்தஞ்சுன்னா பண்ணலாங்க. வண்டி நல்லாயிருக்கும். இது சிக்ஸ் not five டிஐங்க, ஐம்பத்தி ஏழு ஹெச்பிங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. இது ஒரு ஆறேகால் ரூபா பண்ணலாங்க. இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா Mahindra two one five Yuvraj, பதினஞ்சு ஹெச்பி. டயர் வந்து அவர் ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. அவர் கம்மியாக ஓடி இருக்கு. வண்டி நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஒன்று தொண்ணூறு பண்ணலாங்க. இது பார்த்தீங்கன்னா யுவராஜ் டூ ஒன் ஃபைவ்ங்க, பதினஞ்சு ஹெச்பி மாடலுங்க. டயர் வந்து ஒரு முப்பது பர்சன்ட் டயர் இருக்குது. வண்டி குட் கண்டிஷன் இருக்குது. இன்ஜின் நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று நாற்பது பண்ணலாங்க. இது Sonalika twenty H P model, four wheel drive. Tyre பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டயர் இருக்கும். இன்ஜின் கியர் பாக்ஸஸ் நல்லாயிருக்கும். ஒரு ஒன்றே முக்கால் பண்ணலாங்க, ஒன்று எழுபத்தஞ்சு பண்ணலாங்க. Harvester four wheel drive, John Deere இருக்குங்க. இது ஐம்பத்தி மூணு பத்து. வண்டி நல்லாயிருக்கும், கண்டிஷனாக இருக்கும். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ரூபா பண்ணலாங்க சார். அது பார்த்தீங்கன்னா Swaraj seven double four F E மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. இது உங்களுக்கு வண்டி நல்லா கண்டிஷனில் இருக்கும். சேத்துக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் ரோட் மார்ச்சுக்கும் நல்லாயிருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு, டிப்பர் ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா த்ரெஷர் இருக்குது, புதுசு. இதுவும் நம்மளால அவைலபிளாக இருக்குது. த்ரெஷர் மா மாடல், அதாவது என்ன உளுந்து, வேர்க்கடலை எல்லாத்துக்குமே இது நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் ஒரு ஆறு ரூபா வருங்க. வண்டி தெளிவாக இருக்கும், சேறு ஓடாத வண்டி, நல்லாயிருக்கும்.
சேர்த்து வருமா அந்த ரேட்டாங்க?
இல்லை இல்லை த்ரெஷர் டிராக்டர் மட்டும்தான் சொல்கிறது. த்ரெஷர் வந்து அது வந்து ஒரு மூணே கால் ரூபா வருங்க, புதுசு. இது பார்த்தீங்கன்னா மகேந்திரா அர்ஜுனில் எம்எஸ் மாடலுங்க, ஐம்பத்தி ரெண்டு ஹெச்பிங்க. இது டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு இருபது பர்சன்ட் இருக்கும். ஃப்ரண்ட்டில் டயர் ரீட்டர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும், இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்லாயிருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சே கால் ரூபா வருங்க. அது டாப் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் எதுவும் வந்து செலவு பண்ண வேண்டியதில்லை. இது பார்த்தீங்கன்னா எம்எஸ்ங்க, அர்ஜுன் எம்எஸ் டயர் வந்து ரீட்டர் டயர் ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். பேக்கில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்குங்க. டாப்பு ஊக்கு பம்பர் எல்லாமே வந்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. ஒரு நாலே முக்கால் ரூபா பண்ணலாங்க. இது ஃபார்ம் ட்ராக்குங்க. சிக்ஸ்டி மாடல், ஐம்பது ஹெச்பி, டூ வீல் டிரைவு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு ரூபா பண்ணலாங்க. ஃபைவ் செவன் ஃபைவ் யுவோங்க. யுவோ மாடலு, டாப் இருக்குது. டயர் வந்து பேக்கில் வந்து ஒரு முப்பது பர்சன்ட் இருக்கும். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ரீட்டர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும். இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்லாயிருக்கும். அது ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணே முக்கால் ரூபா பண்ணலாங்க. இது பார்த்தீங்கன்னா நியூ ஹாலண்டு. டயர் வந்து பேக்கில் வந்து ஒரு அறுபது பர்சன்ட்டு, ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்குங்க. கிரிப்பர் கீர் இருக்குது இதில். முக்கியமாக கிரிப்பர் கீர் இருக்குது இந்த வண்டியில். அட்வான்ஸாக அட்வான்ஸு டாப்பு ஹூக் பம்பர் எல்லாம் முறையாக வந்துருங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலே முக்கால் ரூபா பண்ணலாங்க. சிக்ஸ் not ஃபைவ்னு சொல்லுவாங்க இது. அர்ஜுனில் six nought five model, top hook bumper எல்லாம் முறையாக வந்துடும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க இது. ஒரு ஒன்று அறுபது பண்ணலாங்க. இது ஃபைவ் செவன் ஃபைவ்ல யுவோ ஃபைவ் செவன் ஃபைவ் யுவோ நாற்பத்தி ஏழு ஹெச்பிங்க இது. டாப்பு ஊக்கு பம்பர் முறையாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். ஃபோர் வீல் டிரைவ். இது வந்து ஃபோர் வீல் டிரைவ்னு சொல்லுவோம். இது வண்டி ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ரூபா பண்ணலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் இது. இது ஸ்வராஜுங்க. எயிட் டபுள் ஃபைவ்னு சொல்லுவோம். ஐம்பத்தஞ்சு ஹெச்பி, டாப் ஊக்கு பம்பர் முறையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. ஒரு நாலு ரூபா கொடுத்துடலாங்க சார். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் not five DI மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடலு. டயர் வந்து எம்ஆர்எஃப் டயர், ஃபுல் டயர் இருக்கும். ஃப்ரண்ட்டில் டயர் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டயர் இருக்குது. டாப் ஊக்கு பம்பர் முறையாக வந்துருங்க. ரோட்டாவேட்டருக்கு ரோடு மார்ச்சிங் நல்லாயிருக்கும். இன்ஜின் கியர் பாக்ஸ் சுத்தமாக இருக்குது, வேலை செஞ்சுருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ரூபா கொடுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கு, நாற்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. டாப் ஊக்கு பம்பர் முறையாக இருக்கும். வண்டி ஃப்ரண்ட்டில் tyre full tyre, four wheel டிரைவுங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஒரு நாலே முக்கால் ரூபா கொடுக்கலாங்க. இது மகேந்திராவில் ஹெச்பி ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். நாற்பத்தி ஏழு ஹெச்பி வருங்க ஃபைவ் செவன் ஃபைவ்ல. டாப் ஊக்கு பம்பர் முறையாக இருக்கும். டயரும் நல்லா இருக்கும். இது வந்து டூவல் கிளச்சுங்க, டபுள் கிளச் மாடலு. ரோடு மார்ச்சுக்கும் ரோட்டாவேட்டர் எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சே முக்கால் ரூபா பண்ணலாங்க அது. சார், இது பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் ரோட்டாவேட்டர் வருதுங்க. இதில் ரெண்டு டைப் வருதுங்க நமக்கு. மல்டி கியர் வருது, செமி செமின்னு ஒன்று வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கியர் வந்து மல்டி கியர். நமக்கு ஸ்பீடு தகுந்த மாதிரி வண்டி நம்ம உழவுக்கு தகுந்த மாதிரி கியர் மாற்றிக்கலாம். இதுலேயே ரெண்டு மாடல் வருதுங்க. செமின்னு வருது, மல்டி கியர்னு வருதுங்க. மகா வேட்டரு, சூப்பர் வேட்டர்னு வருங்க. இதில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தி ரெண்டு வரலாம் அவைலபிள் இருக்கும் பிளேடு. நம்ம பார்த்தீங்கன்னா பழசு ரோட்டாவேட்டர் இருக்குங்க. தேவையான ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம். வாங்க வாங்க, பத்து பார்த்து எடுத்துக்கலாம். இது ஃபைவ் செவன் ஃபைவ்ங்க. லோடர் செட் பண்ணியிருக்கோம் மகேந்திராவிலேருந்து. இது ஃபீட் பார்த்தீங்கன்னா பதினோரு அடி வருங்க. நம்மளால பதினஞ்சு அடி இருக்குது, பதிமூணு அடி இருக்குங்க ஃபீட் ஹைட்டு. வண்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபிட் பண்ணி கொடுக்குறோம். ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் லேக்ஸ் வருங்க. அது செட்டிங்ஸ் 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 வந்து ஒரு சிக்ஸ் லேக்ஸ் வரும். மகேந்திராவில் ரவுண்ட் பேலர் வருதுங்க.
இது நார்மல் டைப்பு, சென்சார் டைப் இல்லை, நார்மல் டைப் இது. ஒரு மூணு பத்து வரல கொடுக்கலாங்க. அது நம்ம பார்த்தீங்கன்னா பின்னாடி லேத் இருக்குங்க. நம்ம இங்கேயே டிப்பரு, கேஜி வீலு, கலப்பை எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஒரு டிராக்டருக்கு தேவையான எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் நாங்களே பண்ணி கொடுக்குறோங்க.
நார்மலாக ஒரு இது வந்து டிப்பர் செய்யறதுனா எவ்வளோ நமக்கு ஆகும்? கிலோ கணக்கு சொல்லுவாங்களா இல்லை?
கிலோ கணக்குலங்க. மேக்ஸிமம் வந்து நாங்கள் டிப்பர் வந்து டயர் டிஸ்க் இல்லாமல் வந்து ஒன்று முப்பது பண்ணி தரோங்க. டயர் கஸ்டமர் வாங்கி கொடுத்துடணும். இது செட்டிங்ஸ் இதுதான். இது ஒன்று முப்பது தரலாங்க ஃபைனலாக. செகண்ட் ஹேண்டில் நமக்கு லோடர் இருக்குங்க. தேவையானவங்க வாங்கிக்கலாம். பதிமூணு அடி பன்னெண்டு அடி இருக்குது. இது உள்ளே இருக்கு பாருங்க.
ஓகே, எல்லாமே
எல்லாமே பதிமூணுல இருக்குது, பன்னெண்டு அடி இருக்குது, பத்து அடி இருக்குது. செகண்ட் ஹேண்டில் தான் இருக்குது. தேவையானதை எடுத்துக்கலாம். இது பேலருங்க, மகேந்திரா பேலருங்க. ஸ்டாக்காக நின்றுதுங்க. ஒரு ஒன்று எழுபத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ எல்லாரும் எப்படி வந்து இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறம் Facebookல பார்த்தா யூஸ்டு டிராக்டர்ஸ் வீடியோ நம்ம சேனலில் வந்து திருப்பி ஸ்ட்ரீம் வந்து ஆக போகுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீக்கும் வந்து உங்களுக்கு ஃபீஸ்ட்டாக வந்திருக்க போகுது. ஏன்னு கேட்டால் செகண்ட் ஹேண்ட் டிராக்டர்ஸ் எல்லாமே லைனாக உங்களுக்கு வந்து வரப்போகுது. ஸோ எவ்வளோ செகண்ட் ஹேண்ட் டிராக்டர்ஸ் லைனாக இருக்குது பாருங்க. இங்கே வந்து இந்த ஷோரூமில் செகண்ட் ஹேண்ட் டிராக்டர்ஸ் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர்கள், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நெல் அறுவடை இயந்திரம், மினி டிராக்டர்ஸ்கள், இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கல்டிவேட்டர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிப்பர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஸ்ட்ரீம் ஆக போகுது. அதுவும் எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்ல இருந்து கொடுக்க போறாங்க. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Facebookல பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Instagramல பாக்குறீங்க அப்படின்னாலும் மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. YouTubeல பார்க்கணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. ஸோ வீக்லி வீக்லி வந்து செகண்ட் ஹேண்ட் டிராக்டர்ஸ் வீடியோ தரமா வந்து வரப்போது. எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.